கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்ற மூத்த குடி தமிழ்குடி. அந்த மூத்த குடி எங்கே தோன்றியிருக்க வேண்டும் என்றால் இந்த திருப்பூர் பக்கத்திலே இருக்கின்ற திருப்பூர் இடங்களில் இருக்கின்ற கொடுமணல் போன்ற இடத்தில் தான் இருந்திருக்க வேண்டும். இது ஏதோ அலங்காரத்திற்காக சொல்லப்பட்ட வார்த்தைகள் அல்ல, அறிவுபூர்வமான நிரூபிக்கப்பட்ட வார்த்தைகள். கொடுமணலிலே தொல்பொருள் ஆராய்ச்சி கழகம் தோண்டி பார்க்கும் பொழுது பல பழைய காலத்து தொன்மங்கள் கிடைத்தன. அந்த தொன்மங்களிலே ஒன்றுதான் மண்பாண்டங்களிலே தமிழ் எழுத்துக்கள். தமிழ் எழுத்துக்கள் என்றால் கிமு 409ஆம் ஆண்டு, அதாவது 2431 வருடங்களுக்கு முந்தைய தமிழ் எழுத்துக்கள். அந்த எழுத்துக்களை நீங்கள் திரையிலே பார்க்கலாம். இந்த எழுத்துக்கள் அ, ஆ, இ, ஈ. அதை நீங்கள் பார்க்கும்பொழுது அந்த எழுத்துக்கு கீழே இப்பொழுது நாம் பயன்படுத்தும் தமிழ் எழுத்துக்கள் தெரியும். இதுதான் அ, ஆ, இ, ஈ. ஒரு குழந்தை எப்பொழுது தன்னுடைய பலகையிலே அ, ஆ, இ, ஈ என்று எழுதி பழகியதோ அதுபோன்று மண்பாண்டத்திலே அந்த காலத்திலே எழுதி அமைக்கப்பட்டது. உலகத்திலேயே அ, ஆ, இ, ஈ என்று ஒருங்கே எழுதப்பட்ட இந்த தொன்மம் இங்கே கொடுமணலில் தான் கிடைத்தது. அசோகன் காலத்திலே பிராகிருத் மொழி பயன்படுத்தப்பட்டது. அந்த மொழி 232 வருடங்களுக்கு முந்தையது. இன்றைய வரைக்கும் அறிவியல் பூர்வமாக ஆராய்ச்சி மூலமாக நிரூபிக்கப்பட்ட மொழி. ஆனால் அதைவிட 200 ஆண்டுகள் தொன்மையானது தமிழ் மொழி. இந்தியாவிலே இருக்கக்கூடிய மொழிகளிலே தொன்மையான மொழி என்று நிரூபிக்க இடம் கொடுத்த இடம்தான் கொடுமணல், உங்கள் ஊர். அந்த கொடுமணலே யவனர்களோடு செய்த வியாபாரம், அதற்கான எச்சங்கள் காணப்படுகின்றன. தொன்மை காலத்திலிருந்து இன்றைய காலம் வரை வியாபாரத்தில் முன்னோடிகள் நீங்கள். இந்த மண்ணோடு இயந்ததுதான் வியாபாரம், இந்த மண்ணோடு கலந்ததுதான் தமிழ் மொழி. தமிழ் மொழி மூத்த மொழி என்று நிரூபிப்பதற்கு இடம் கொடுத்த இடம்தான் திருப்பூரும் கொடுமணலும் பொருந்தலுமாகும். இன்னும் ஆராய்ச்சி செய்தால் இன்னும் அதிக நூற்றாண்டுகளுக்கு பின்னே இருக்கும். அசோகன் காலத்து பிரம்மி என்பது அரசர்கள் எழுதுவதற்கு மட்டும்தான் பயன்படுத்துறது, ராயல் சார்ட்டர் என்று சொல்வார்கள். ஆனால் இங்கே குடிமக்களும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். குடிமக்கள் தங்களுடைய பெயரை மட்பாண்டங்களிலே எழுதியிருக்கிறார்கள் என்றால் அந்த மக்கள் எந்த அளவுக்கு எழுத்தறிவு மிக்கவர்கள் என்று தெரிகிறது. அதே அளவிற்கு தமிழ் மொழியும் மிக சிறந்த தொன்மையான மொழி, உலகத்திலே தொன்மையான மொழிகளில் ஒன்று. நம்முடைய பாரத பிரதமர் ஒவ்வொரு இடத்திலும் சொல்கிறார், உலகிலேயே தொன்மையான மொழி தமிழ் மொழி என்று. அவர் அதை மட்டும் சொல்லவில்லை, சமஸ்கிருதத்தை விட தொன்மையான மொழி என்று சொல்கிறார். சொல்பவர் தமிழர் அல்ல, அவர் குஜராத்திலே பிறந்தவர், இந்திய அரசினுடைய முதன்மை அமைச்சர். அவர் சொல்கிறார். இது பழமை. இப்பொழுது என்ன இடத்தில் இருக்கிறோம், அதுதான் முக்கியமானது. இந்த திருப்பூர் என்றால் மும்மூர்த்திகள் என்று சொல்வார்கள், பிரம்மா, விஷ்ணு, சிவன். அந்த மூன்று கடவுள்களையும் குறிக்கும் ஊர் தான் இந்த திருப்பூர். சென்னை அருகிலே திருநின்ற ஊர் என்று ஒன்று இருக்கிறது. திருநின்ற ஊர் என்றால் லட்சுமி இருக்கின்ற ஊர். எந்தெந்த ஊருக்கெல்லாம் திரு இருக்கின்றதோ அங்கெல்லாம் செல்வம் இருக்கும் என்பது எல்லாருடைய நம்பிக்கை. அது நம்பிக்கைகளை கண்கூடாக பார்ப்பது இந்த திருப்பூரிலே தான். பிரம்மா என்றால் பல தொழிற்சாலைகளை உருவாக்கி இருக்கிறீர்கள், அதனால் பிரம்மா. பலருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்து பல குடும்பங்களை வாழ்விக்கிறீர்கள், அதனால் தான் நீங்கள் பெருமாள். இன்னும் ஒன்றுதான் உங்களுக்கு எதிராக போகிறது. அழிக்கிறீர்கள், அழித்தீர்கள், இப்பொழுது அழிக்கிறீர்களா இல்லை இல்லை என்று தெரிகிறது. நொய்யல் என்ற ஆற்றை நீங்கள் வீணாக்கி விட்டீர்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு உங்கள் மீது உண்டு. அந்த நொய்யலை நோயாளி ஆக்கி விட்டீர்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு. அதை மாற்றி நொய்யலை நாங்கள் நோயாளியாக்கவில்லை, மிகவும் சிறந்த ஆறாக வற்றாத நதியாக மாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று இப்பொழுது சொன்னார்கள். அதற்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள். மக்களுடைய கலாச்சாரம் எந்த கலாச்சாரம் என்றால் நதியின் ஓரத்தில் தான் திளைத்தது கலாச்சாரம். மக்கள் வாழ்ந்தது நதிக்கரை ஓரத்தில் தான் வாழ்ந்தார்கள். எல்லா நதிக்கரை ஓரத்தில், உலகத்தில் உள்ள எல்லா கலாச்சாரங்களும் நதிக்கரை ஓரத்தில் வாழ்ந்ததுதான். காவிரி நதியாகட்டும், சிந்து நதியாகட்டும், நைல் நதியாகட்டும், எல்லா நதிக்கரை ஓரத்திலே தான் திகழ்ந்தது இந்த கலாச்சாரம். அங்கே மக்கள் இருந்தார்கள், அவர்கள் கலாச்சாரம் தோன்றியது, மொழி இருந்தது. இந்த தமிழ் மொழி இங்கே தான் தோன்றியிருக்க வேண்டும், இந்த நொய்யல் நதிக்கரையில் தான் தோன்றியிருக்க வேண்டும், காவிரி நதிக்கரையில் தான் தோன்றியிருக்க வேண்டும். ஒவ்வொரு நதிக்கும் ஒரு பண்பாடு உண்டு, அதற்கென்று சில குணங்கள் உண்டு. காவிரி நதியிலே காவிரி தண்ணீரை குடித்தால் அவர்கள் புத்திசாலித்தனம் அதிகமாக இருப்பாங்க என்று சொல்வார்கள். தஞ்சாவூரிலே நீங்கள் பார்த்தால் தஞ்சையிலே பிறந்தவர்கள் சிறந்த அறிஞர்களாக இருப்பார்கள், அரசியல்வாதிகளாக இருப்பார்கள், ஆண்டவர்களாக இருப்பார்கள். பாருங்கள், உங்களுடைய தமிழகத்தை பின்னோக்கி பார்த்தால் அது தெரியும். கிருஷ்ணா நதியில் பார்த்தால் நீங்கள் அவருடைய உயரங்கள் 6 அடி உயருக்கும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருப்பாலும் அழகாக இருப்பார்கள். அதனால் தான் தமிழ் திரை உலகம் எப்பொழுதும் அங்கிருந்து தான் நடிகைகளை இறக்குமதி செய்யும். இங்கே நொய்யல், இந்த நொய்யல் கரையிலே வியாபாரம் இன்று அல்ல, 3000 ஆண்டுகளுக்கு முன்பே வியாபாரம் செய்திருக்கிறீர்கள், இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறீர்கள், செய்து கொண்டு இருக்க போகிறீர்கள். உலகத்திற்கே நீங்கள் உடைய அளிக்கிறீர்கள். ஆடை இல்லா மனிதன் அரை மனிதன். அந்த அரை மனிதனை முழு மனிதனாக்கும் நகரம்தான் திருப்பூர்.
காஞ்சி சென்றால் காலாட்டி சாப்பிடலாம் என்று ஒரு பழமொழி உண்டு. காஞ்சி சென்றால் நெய்வதுதான் அவங்களுடைய தொழில். அதனால்தான் காலிலால் அவர்கள் செய்வது காஞ்சி சென்றால் காலாட்டி சாப்பிடலாம், திருப்பூர் வந்தால் கண்டிப்பாக பிழைக்கலாம் என்கின்ற அகில இந்திய அளவில் இருந்து மக்களை நீங்கள் எல்லாம் இங்கே வரவழைக்கிறீர்கள். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? திருப்பூர் சென்றால் குடும்பம் பிழைத்து விடும் என்று நினைக்கிறார்கள். அப்படியெல்லாம் மக்களுக்காக நீங்கள் உருவாக்கி இருக்கின்ற நிறுவனங்கள், அவர்களுக்கு கொடுக்கின்ற சம்பளம், இந்திய மக்களை வாழ்விக்கிறீர்கள். நீங்கள் ஒரு குட்டி அரசாங்கமே நடத்துகிறீர்கள். திருப்பூர் ஒரு குட்டி அரசாங்கம். அந்த அரசாங்கம் நல்ல நல்ல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வேலைகளில்தான் வனத்துக்குள் திருப்பூர். பண்டைய தமிழன் இயற்கையோடு ஏந்து வாழ்ந்தான். அதனால்தான் அவர்கள் ஐவகை நிலங்களை பிரித்தார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அந்த 5 நிலங்களுக்கும் 5 கடவுள்களை வைத்தார்கள். முல்லை என்பது என்ன? மருதம் என்றால் நம்முடைய வயல்வெளியும் வயலை சார்ந்த இடமும், நெய்தலை என்றால் கடலும் கடலை சார்ந்த இடமும், பாலை என்றால் பாலைவனத்தை சார்ந்த இடமும், குறிஞ்சி என்றால் மலையும் மலையை சார்ந்த இடமும், முல்லை என்றால் காடும் காடை சார்ந்த இடமும். இப்படி ஐவகை நிலங்களை பிரித்து இயற்கையோடு இயற்கையை மாசுபடுத்தாமல் வாழ்ந்தார்கள் தமிழர்கள். நீங்கள் கடவுள்களை சொல்லும் போது கூட 5 வகை கடவுள்கள் உண்டு, 5 துறைகள் உண்டு. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். நீர் என்றால் திருவானைக்கோவில், நிலம் என்றால் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில், வாயு என்றால் திருக்காளத்தி, வானம் என்றால் சிதம்பரம். இப்படி 5 வகை தெய்வங்களும் ஒவ்வொரு சிவனுக்கு கூட துறை என்று வைக்கும் பொழுது இந்த இயற்கையை வைத்துதான் வாழ்ந்தார்கள், இயற்கையை வைத்துதான் வணங்கினார்கள். அந்த இயற்கையை நாம் மறந்து விட்டதனால்தான் நமக்கு நோய்கள் அதிகமாகிவிட்டது, பொல்யூஷன் அதிகமாகிவிட்டது. இந்த பொல்யூஷன் அதிகமான காரணத்தினால்தான் மக்களுக்குடைய வாழ்க்கையை பல வகையான இன்னல்கள் உருவாக்கிவிட்டன. என்றைக்கு மனிதன் இயற்கையிலிருந்து பிரிந்து செயற்கை நோக்கி ஓடுகிறானோ அப்பொழுது அவனுக்கு வாழ்வை எல்லாவித இன்னல்களும் ஏற்படுகின்றன. நாம் மண்ணை மாசுபடுத்தி விட்டோம், காற்றை மாசுபடுத்தி விட்டோம், எல்லாவற்றுக்கும் மேலாக தண்ணீரை மாசுபடுத்தி விட்டோம். இங்கு நொய்யல் மட்டுமல்ல, எல்லா இடத்திலும். சென்னையிலே கூவம் ஓடுகிறது. கூவம் என்று சொன்னால் தண்ணீர் ஒரு காலத்திலே 60 வருஷம் 70 வருஷத்துக்கு முன்னால் எல்லாரும் அந்த நீரை குடித்தார்கள் என்றால் யாரால் நினைத்து பார்க்க முடியுமா? கூவம் இப்பொழுது சாக்கடை நீராக போகின்றது. கூவம் என்றாலே சாக்கடை என்கின்ற எண்ணம் மக்களுக்கு வந்துவிட்டது. அந்த கூவம் போன்ற எண்ணம் எல்லா இடத்திலும் வந்துவிட்டது. அது மாறுபட வேண்டும். அதற்கு மாறுபாட்டுக்கு ஒரே வழி மரங்களை வளர்ப்பது மட்டும்தான். மரம் வளர்த்தால்தான் மனிதன் நன்றாக இருக்க முடியும். வள்ளலார் சொன்னார், வாடிய பயிரை காண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்னார்.
விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்பதற்கு முன்னாக மரத்துக்கும் செடிகளுக்கும் உயிர் உண்டு என்பதை அறிவியல் பூர்வமாக இன்று நிரூபிக்கின்றோம். ஆனால் வள்ளலார் வாழ்ந்த காலத்திலே வள்ளலார் சொன்னார், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று. அவர் சக மனிதர்களுக்கு மட்ட உயிரற்ற ஜடமாக இருக்கின்ற இந்த மரங்களுக்கும் அவைகள் தண்ணீர் இல்லாமல் தவிக்கும் பொழுது வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்னார். ஸோ மரங்களுக்கும் செடிகளுக்கும் மனிதனுக்கும் மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் அடிப்படையானது காற்று மட்டுமல்ல, நீர். அந்த நீர் ஆதாரம் பெருக வேண்டும் என்றால் மரங்கள் இருக்க வேண்டும். மரங்கள் என்றால் பச்சை. இங்கே பார்க்கும்போது எங்கே பார்க்கும்போதால் பச்சையாக இருக்கிறது. இரண்டு முறை தான் நம்ம தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள் பச்சை கிளி முத்துச்சரம் எம்ஜிஆர் பாடும்போது அந்த பச்சை மரம் தெரிகிறது. பச்சை நிறமே பச்சை நிறமே என்று பாடல் வரும்போது தான் நம்மளுக்கு பச்சையை பற்றி நினைக்கிறோம். மற்ற நேரங்களில் அதெல்லாம் நான் நினைப்பது கிடையாது. இப்பொழுது திருப்பூரிலே இந்த வனத்திலே திருப்பூர் என்று சொல்லும் பொழுது 10 லட்சம் மரங்கள் மேலாக அவர்கள் வளர்த்திருக்கிறார்கள் என்றால் 6 வருட காலத்தில் இதற்காக அவர்கள் பட்ட கஷ்டங்கள், அவர்கள் செய்த இதற்காக உழைப்பு, அவர்களுடைய சிந்தனை. ஏதோ 10 லட்சம் மரங்கள் என்றால் மிக எளிதாக வந்து விடுவது கிடையாது. மரங்களை நட்டு விடலாம், ஆனால் ஒரு வாரம் கழித்து பார்த்தால் அந்த மரம் இல்லாமல் போயிருக்கும், செடி இல்லாமல் போயிருக்கும். நட்டு அதை பாதுகாப்பது தான் முக்கியம். அதை மிக சிறந்த அளவிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். வனத்துக்குள் திருப்பூர் என்ற இயக்கம். இந்த இயக்கம் திருப்பூருக்கு மட்டும் நின்று விடாது, தமிழகம் எங்கும், இந்தியா எங்கும், உலகம் எங்கும் பரவ வேண்டும். ஏனென்றால் மாசுபடுத்தி விட்டதனால் ஓசோனிலே இருக்க ஓசோன் படலத்திலே கூட துளைகள் விழுந்து விட்டன. அதனால தான் அதிகமாக நம்மளுக்கு பிரச்சனைகள் வருகின்றது. புவி வெப்பமயமாகி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு உத்தரகாண்டிலே நடந்த வெள்ள விபத்து எதனால் ஏற்பட்டது? புவி வெப்பமயமானதனால் தான். சிறு வயதிலே நாம் பார்த்தோம், மழை பெய்தால் மண்புழுக்கள் தரையிலே ஊர்ந்து போகும். ஆனால் இப்போது மண்புழுக்களை பார்ப்பதே அரிதாகிவிட்டது. சிட்டுக்குருவிகளை எல்லாம் செல்லமாக கொஞ்சி கொண்டிருக்கும், அதை பார்ப்பதும் அரிதாகிவிட்டது. துக்குநாங்கயிறு அது கட்டுகின்ற கூடு விஞ்ஞானிகளால் கூட கட்ட முடியாது, விஞ்ஞானிகளால் கூட செய்ய முடியாது. அப்படிப்பட்ட தூக்குநாங்குருவிகள் எல்லாம் காணாமல் போய்விட்டன. மக்கள் மனிதன் தன்னுடைய பேராசையால் சக மனிதனை மட்டுமல்ல இயற்கையை அழித்துக் கொண்டிருக்கின்றான். அந்த அழித்து கொண்டிருக்கின்ற வேலையிலே இது போன்ற அறிவுபூர்வமாக ஆக்கபூர்வமான வேலைகள் செய்யும் பொழுது நிச்சயமாக நாம் அதை வரவேற்க வேண்டும், வாழ்த்த வேண்டும். திரு சுந்தரேசன் அவர்கள் வருமான வரித்துறை என்பதனால் அவர் அழகாக கணக்கு போட்டு எவ்வளோ ஆக்சிஜன் வருகிறது, அந்த ஆக்சிஜனுடைய விலை என்ன என்று அழகாக சொல்லி போனார்.
திருப்பூர் மக்களுக்கு அப்படித்தான் புரியும். ஏனென்றால் நீங்கள் வியாபாரிகள் அல்லவா. ஆக்சிஜன் நம் சிறு வயதிலே படித்திருக்கிறோம். சூரிய ஒளியிலே பச்சையத்திலே இருந்து ஆக்சிஜன் வெளிப்படும், பிராணவாயு வெளிப்படும், கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கொள்ளும், கரிமல வாயை இழுத்துக்கொள்ளும் என்று நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மரமும் ஒரு ஃபேக்டரி. அது ஆக்சிஜனை வெளிப்படுத்தும், கரிமல வாயை இழுத்துக்கொள்ளும். கரிமலை வாழ்வை எடுத்துக்கொள்வது அது ஒரு நல்ல செய்தி. பொல்யூஷனை அது ரிமூவ் பண்ணுகிறது, ஆக்சிஜனை வெளிவிடுகிறது. அது எல்லா உயிர்களுக்கும் அவசியமாகிறது. இன்றைக்கு ஐசியூவில் இருக்கின்ற மனிதனுக்கு தேவையை ஜுவல்லரியோ அல்லது ஒரு சென்ட் பாட்டிலோ இல்லது நம்ம போட்டுக்கிற ட்ரெஸ்ஸோ கிடையாது. ஆக்சிஜன் தான் வேண்டும். உயிர் கொடுக்கும் வாயு, அந்த உயிர் கொடுக்கும் வாயுவை அழகாக மிக சிறந்த அளவிலே மிக எளிமையாக பெற்றுக்கொள்வது மரம் வளர்ப்பதால் மட்டும்தான். அந்த மரம் வளர்ப்பது இந்த உலகத்தில் உள்ள உயிர்களை காப்பது போன்றாகும். 1973 நான் பிறந்தது காஞ்சிபுரம் மாவட்டம் என்று சொன்னார்கள், தவறு. நான் திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்தவன், செய்யாறை சேர்ந்தவன். செய்யாறிலே ஒரு அரசு கல்லூரி இருந்தது. 1967 அரசு கல்லூரி இருந்தது. அதில் திரு பெருமாள் என்பவர் தான் முதல்வராக இருந்தால் 1973 அவர் கவிதை புத்தகம் ஒன்று எழுதினார், மரமடும் நரமே மாபெரும் மரம் என்று. அந்த கவிதை நூலிலே என்னென்ன பயன் மரம் நடுவதால், மரம் அழிவதால் என்னென்ன அழிவு என்பதை எல்லாம் மிக தெளிவாக சுட்டிக்காட்ட இருக்கின்றார். அப்படிப்பட்ட பேரறிஞர்கள் எல்லாம் நாம் போற்ற வேண்டும். இதை ஒரு மக்களுடைய இயக்கமாக மாற்ற வேண்டும். இங்கே திருப்பூரிலே பார்க்கிற குழந்தைகள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். மரத்தை நாம் வளர்க்க வேண்டும். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்தார்தான் நம்முடைய உலகம் உய்யும். இல்லை என்றால் அதற்கு வழியே கிடையாது. பல பேர் இப்பொழுதெல்லாம் சர்க்கரை நோய் இல்லாதவர்கள் யார் இருக்கிறார்கள்? எல்லாருக்கும் சுகர் வந்து விட்டது. ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கை முறை இப்படி மாறி போய்விட்டது. சுகர் இருப்பதனால் எல்லாரும் வாக்கிங் போகிறேன் என்று நடைபயிற்சி செய்கிறேன் என்று சொல்கிறார்கள். அதையே கொன்றை மாற்றி நடைபயிற்சி செய்பவர்கள் எல்லாம் பொதுவான பூங்காக்களுக்கு சென்று அங்கே இருக்கின்ற மரங்களை பாதுகாத்தால் போகும், அதற்கு வேலை செய்தால் போதும். நடைப்பயிற்சியை விட உடற்பயிற்சியாக மாறும். உடற்பயிற்சி என்பது அங்கே இயற்கையை பாதுகாப்பதாக இருக்கும். இப்படி மாற்றி நாம் செய்தால் நம்முடைய உடல் நலமும் நன்றாக இருக்கும், நம்முடைய சுற்றுப்புற சூழ்நிலம் மிக நன்றாக இருக்கிறோம். ஆகவே நண்பர்களே, நான் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், உங்களுடைய இயக்கம் பக்கத்தில் உள்ள கிராமங்களுக்கு எடுத்து செல்லுங்கள், தமிழக அளவிலே எடுத்து செல்லுங்கள். தமிழக அளவிலே சென்று எடுத்து செல்வதற்கென்றால் எப்பொழுதும் நம்முடைய தமிழகத்திலே ஒரு பெரிய குறையும் உண்டு நிறையும் என்று சொல்வார்கள்.
சினிமா உலகினர் மீது ஒரு பெரும் ஈர்ப்பு உண்டு நம்முடைய தமிழ் மக்களுக்கு. தமிழ் மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் சினிமா பட உலகினை சேர்ந்தவர்களை, நீங்கள் நடிகர்களை நடிகைகளை கொண்டுதான் இது மாதிரி நல்ல காரியங்களை நீங்கள் அவர்களை பயன்படுத்தி ஊக்குவிக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு நீதிபதி வந்தால் யாரும் வந்து பார்க்க மாட்டார்கள், ஒரு என்ஜினியர் வந்தால் யாரும் வந்து பார்க்க மாட்டார். இதே ஒரு நடிகர் நடிகை என்றால் கண்டிப்பாக ஒரு 1,00,000 பேர் கூடுவார்கள், ஒரு 10,000 பேர் கூடுவார்கள். அப்படிப்பட்ட நடிகர்களை நடிகைகளை இது போன்ற நல்ல செய்திகளை மக்களுக்கு கொண்டு செல்வதற்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதனால் தான் நீங்கள் சினிமா நடிகர்கள் பின்னால் ஓட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அவர்கள் மூலம் என்னென்ன நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை நாம் சாதித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்றால் மக்களுக்கு பிடித்தமான மொழியில் மக்களுக்கு பிடித்தமான மக்கள் வழியாக நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அது பெரிய அளவில் ரீச் ஆகும். இன்றைக்கு 10,50,000 மரங்கள் 6 வருஷம் இதற்காக ஈடுபட்டவர்கள் எவ்வளவு பேர் இருப்பார்கள்? அந்த எல்லா நல்ல மூலங்களுக்கும் நான் அவர்கள் கால்களை தொட்டு நான் வணங்குகிறேன். ஏனென்றால் அவர்கள் ஒரு தெய்வங்கள். தெய்வம் என்றால் ஆக்சிஜன் எப்படி ஒரு மனிதனுக்கு முக்கியமோ அந்த ஆக்சிஜனை உருவாக்குவதற்கான மரங்களை போற்றி பாதுகாப்பவர்கள் தெய்வங்கள் தான். வாழும் தெய்வங்களை நாம் வணங்குவோம். இன்னும் ஒன்று, மக்களுடைய மனசு மாசுபட்டு விட்டது. இந்த நீர் மாசோ, காற்று மாசோ, மணல் மாசோ விட மக்களுடைய மனசு மாசுபடுத்தி இந்த எல்லா மாசுக்கும் காரணம் மக்களுடைய மனதுதான் காரணம். அரசியல்வாதிகளையும் அதிகாரிகளும் குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் மக்கள் நாம் எப்படி இருக்கிறோம்? தேர்தல் வந்துவிட்டால் பணம் இல்லாமல் ஓட்டு போடுகிறோமா? அந்த ஓட்டு போடுவதற்கு கொடுக்கின்ற பணத்தை அவர்கள் எங்கிருந்து எடுப்பார்கள்? அதுக்கு அடிப்படை காரணம் மக்களுடைய மனசு மாசுபட்டு போய்விட்டது. யாராவது ஓட்டுக்கு பணம் கொடுத்தால் மறுத்து விடுங்கள். அது இந்த சமுதாயத்தை பிடித்த பிணியை நீக்கிவிடும், சமுதாயத்தில் இருக்கின்ற மாசை நீக்கிவிடும். இந்த மாசு தான் பெரிய மாசு. இந்த அடிப்படையான மாசு மாறிவிட்டால் அரசியல்வாதிக்கு கூட ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்காது ஊழல் செய்வதற்கு, அதிகாரிகளுக்கு கூட ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்காது. ஆகவே மக்கள் நாம் திருந்த வேண்டும், மற்றவர்கள் திருந்த வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடாது. அதே போன்று நாம் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்தால் உலகில் உள்ள உயிரினங்கள், இப்பொழுது அந்த ஒரு ரிப்போர்ட்டிலே சொன்னார்கள், எவ்வளவு வண்ணத்து பூச்சிகள், எவ்வளவு பறவைகள், எவ்வளவு சிலந்தி வகைகள் எல்லாம் வந்திருக்கின்றன. இந்த 10,50,000 மரங்களுக்கு இப்படி என்றால் உலகமே வனமாக இருக்கும் பொழுது உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் அது ஒரு இடமாக இருந்தது. அந்த இடத்தை எல்லாம் நாம் நம்முடைய பேராசையினால் நாம் அழித்து விட்டோம். இன்னும் ஒன்று சொல்லி விரும்புகிறேன். இயற்கை வளங்களெல்லாம் நாம் திரு காளிதாசன் அவர்கள் ஓசை எழுப்பினார். அவருடைய ஓசை உலகெங்கும் கேட்க வேண்டிய ஓசை.
மேற்கு தொடர்ச்சி மலை பற்றி பேசினார். எப்படி மேற்கு தொடர்ச்சி மலையிலே இருக்கின்ற இந்த சோலைகள், அது சோலா ஃபாரஸ்ட் என்று சொல்கிறார்கள். மழை காலத்திலே தண்ணியை உறிஞ்சி மற்ற காலத்திலே அதை திவலைகளாக வெளியிட்டு தான் இங்கே ஆறுகள் உருவாகின்றன. தமிழகத்திலேயே இங்கே வற்றாத நீர் ஜீவநதிகள் எதுவும் கிடையாது, தாமிரபரணியை தவிர. மற்ற மாநிலங்களைத்தான் நாம் எதிர்நோக்கி இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை கண்டிப்பாக பாதுகாக்க வேண்டும், சோலைகளை பாதுகாக்க வேண்டும், நம்முடைய மண்ணின் மரங்களை வளர்க்க வேண்டும், நம்முடைய மண்ணினுடைய செடிகளை வளர்க்க வேண்டும். சீமக்கருவேலம் என்று ஒரு பெரிய வியாதி இருக்கிறது, அதை ஒழிக்க வேண்டும். சீமைக்கருவேலமும் யூக்கலிப்டஸும் இந்த மண்ணினுடைய தண்ணியை நம்முடைய மண்ணினுடைய மாண்பை கெடுத்து விட்டன. அவற்றையெல்லாம் எடுக்க வேண்டும். இந்த மண்ணிற்கான புங்க மரமும் பூவரச மரமும் வேப்ப மரமும் தான் இந்த மண்ணிற்கான மரங்கள். இந்த பூவரச மரத்தை போன்று ஆக்சிஜனை வெளிப்படுத்துகின்ற மரம் வேறு எந்த மரமும் அதிகமாக வெளிப்படுத்துகின்ற மரம் பூவரச மரம் தான், புங்க மரமும் தான். அப்படிப்பட்ட மரங்களை நாம் பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்ட மரங்களை நாம் உருவாக்க வேண்டும், விதைக்க வேண்டும். எங்கள் கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு முருங்கை மரம் இருக்கும், ஒவ்வொரு வீட்டிற்கும் மாடுகள் இருக்கும், ஒவ்வொரு வீட்டிற்கும் கோழிகள் இருக்கும். இப்பொழுது போய் பார்த்தால் மாடுகளே இல்லை. மாட்டுப் பொங்கலுக்கு என்று போய் பார்த்தால் மனிதர்கள் தான் வந்து நிற்கிறார்களே, மாடுகள் கிடையாது. மாடுகள் இருந்தால்தான் சாணம் வரும், இயற்கை எரு வரும். இந்த கெமிக்கல், இந்த ஃபெர்டிலைசர்ஸ்லாம் நாம் உபயோகப்படுத்த மாட்டோம். இந்த செயற்கையான வேதியியல் பொருட்கள் போடுவதனால் தான் நம்முடைய உணவிலும் பாய்சன் கலந்து விட்டது, நஞ்சு கலந்து விட்டது. நாம் சாப்பிடுகின்ற உணவிலே நஞ்சு கலந்து விட்டது, தண்ணியிலே நஞ்சு கலந்து விட்டது. அதற்கு காரணம் மனிதன்தான். நமக்கு வேண்டிய அளவிற்கு நாம் விளைவித்திருந்தால் இப்படிப்பட்ட வியாதிகள் எல்லாம் வந்திருக்கிறது. இன்னும் ஒன்று, ஒரு மனிதனுக்கு வேண்டியது ஒரு வீடு. அந்த ஒரு வீடு இருந்திருந்தால் போதும். மனிதனுடைய பேராசையினால் ஒருவன் 3 வீடு 4 வீடு என்பதனால் அளவுக்கு அதிகமாக ஆற்றிலே மண்ணை சுரண்டுகிறோம், மரங்களை வெட்டுகிறோம். அடிப்படை காரணமே நம்முடைய மனவியாதி. நம்முடைய மனவியாதினால்தான் இந்த பேராசை இயற்கை செல்வங்கள் எல்லாம் அடைத்துவிட்டு, ஒரு மனிதனுக்கு ஒரு வீடு இருந்தால் இப்படிப்பட்ட அனாவசியமான கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் வராது, இயற்கை வளங்கள் சுரண்டப்படாது, நீர் அதிகமாக வீணாக்கப்படாது. ஆகவே ஒரு தன்னிறைவு இருக்க வேண்டும் ஒவ்வொரு மனிதனுக்கும். அப்பொழுதுதான் இயற்கை செல்வங்கள் எல்லாம் அழியாமல் இருக்கும். இயற்கை செல்வங்கள் எல்லாம் கேரளாவில் இருக்கின்ற மக்களை பார்த்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், எப்படி அவர்கள் பாதுகாக்கிறார்கள் என்று. அங்கே இருக்கின்ற ஆற்றிலே அவர்கள் மணல்களை எடுக்க மாட்டார்கள், இங்கிருந்து ஆற்று மணலை எடுத்துக் கொள்வார்கள். அதை திருட்டுத்தனமாக விற்பதற்கும் நம் ஆட்கள் இருக்கிறார்கள், அதிகாரிகளும் துணை போகிறார்கள். ஆனால் அங்கிருந்து என்ன வருகிறது என்றால் மெடிக்கல் வேஸ்ட். அங்கே டோல்கேட்டில் இருக்கிறவன் பணத்தை வாங்கி கொண்ட நம்முடைய ஆட்கள் தான். திருட்டு புத்தி நம்மளுக்கு நிறைய உண்டு, நம்முடைய அதிகாரிகளுக்கு நிறைய பேருக்கு உண்டு. எல்லா அதிகாரிகளும் குறை சொல்லவில்லை, நிறைய பேருக்கு இருக்கிறது.
மெடிக்கல் வேஸ்ட்டை இங்கே கொண்டு வந்து கொட்டுகிறார்கள். மண்ணை மாசுபடுத்திவிடும். ஆகவே மக்கள் நாம் திருந்த வேண்டும். நாம் திருந்தினால்தான் மற்றவர்களை நீங்கள் திருந்தி இருங்கள் என்று சொல்ல முடியும். இயற்கையை பாதுகாக்க முடியும். இயற்கை வளங்களை எந்த அளவுக்கு நாம் குறைவாக பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு இயற்கை வளங்களை நாம் பாதுகாப்போம். திரு காளிதாசன் சொன்னார்கள், இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாக்க வேண்டும். உண்மை. ஆற்றிலே மணலை அழித்து விட்டால் கூட ஒரு 50 வருடங்களில் 20 வருடங்கள் மறுபடியும் படிந்துவிடும். எம் சாண்ட் என்ற பெயரிலே இப்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலையை அழித்து விட்டால் மறுபடியும் தோற்றுவிக்க முடியுமா? மலைகளை பாதுகாக்க வேண்டும். மலைகளை பாதுகாத்தால் தான் மரங்களை பாதுகாக்க முடியும். மரங்களை பாதுகாத்தால் தான் விலங்குகளை பாதுகாக்க முடியும். விலங்குகளை பாதுகாத்தால் தான் மனிதனுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஆகவே இயற்கையை நாம் போற்றுவோம், இயற்கையோடு ஏந்து போவோம் நம்முடைய பண்டைய தமிழன் போன்று. அப்படி இல்லை என்றால் வடிவேல் காமெடியில் வருகின்ற கிணறு காணவில்லை கிணறு காணவில்லை என்ற கதை தான் ஆகிவிடும். இங்கே இருந்து ஆறு காணவில்லை, இங்கிருந்து காடு காணவில்லை என்று தான் நாம் சொல்லி திரிய வேண்டிய நிலைமை வந்துவிடும். அதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் இயற்கையோடு ஏந்து போவோம், மரங்களை வளர்ப்போம், மனித உயிர்களை காப்போம். இந்த இயக்கத்திற்கு நான் வாழ்த்து சொல்கிறேன். இந்த இயக்கம் மிகப்பெரிய அளவில் அட்லீஸ்ட் தமிழக அளவிலே எடுத்து சென்று ஒவ்வொரு ஊரிலும் ஒரு வனம் உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்டுக்கும் 4 மரம் 5 மரம் வைத்து பாதுகாக்கின்ற அளவிற்கு நாம் கொண்டு சென்றோம் என்றால் இந்த உலகம் உய்யும், நமக்கு எந்தவித பிரச்சனைகளும் இருக்காது, வாழ்க்கை நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.